ஃபுட்டு சப்ளிமெண்ட்டுங்கிறது எப்போவுமே நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்க நார்மல் டயட் எடுக்கலைன்னா தான் சப்ளிமெண்ட்டு. மற்றபடி நீங்கள் சப்ளிமெண்ட்டை ஆட் பண்ணிங்கன்னா வெயிட் போடும். டயபெட்டிக் இண்டிவிஜுவலில் பொதுவாக வெயிட் அடிஷ்னலாக வெயிட் வந்து நல்லதில்லை. அதனால் வெயிட்டை மெயின்டைன் பண்ணணுன்னா சப்ளிமெண்ட் இல்லாமல் இருக்க தான் நல்லது. சிக்காக இருக்கும்போது அப்படின்னா நீங்கள் எனி டயபெட்டிக் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். டயபெட்டிக் ஹார்லிக்ஸே இருக்குது, சிம்பிளாக அதை எடுத்துக்கலாம். அல்லது என்ஷூர் டயபெட்டிக் இருக்குது, என்ஷூர் பவுடரில் டயபெட்டிஸ் இருக்குது. ஆனால் டயபெட்டிஸ்னால் அந்த இனிப்பு சேர்த்துருக்க மாட்டாங்க, அல்லது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டனர் சேர்த்துருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். மற்றபடி என்ஷூர் சப்ளிமெண்ட்டுன்னு வேணும்னா ரொம்ப கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் அந்த பவுடர் ஆர்டிஃபிஷியல் பவுடரை விட ஒரு இளநீ எடுத்துக்கலாம். மத்தியானம் பதினோரு மணி பன்னெண்டு நேரத்துக்கு ஒரு இளநீ எடுக்கப்படி தப்பே கிடையாது. டெய்லி ஒரு இளநீ சேர்த்துக்கலாம், அல்லது கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் சப்ளிமெண்ட்டாக நேச்சுரல் சப்ளிமெண்ட் ஆயிரும். மற்றபடி நீங்கள் எங்கேயும் ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கணும் அப்படின்னா மில்க்லேயோ வெண்ணிலையோ என்ஷூர் டயபெட்டிஸு அல்லது டயபெட்டிக் ப்ரோட்டீன்லேயே இருக்குது, டி ப்ரோட்டீன். நீங்கள் எங்கே போகிறீங்க ஒரு ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்போது அங்கே இளநீ கிடைக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ஷூர் டயபெட்டிக்கு அல்லது ஹார்லிக்ஸ்லேயும் டயபெட்டிஸ் இருக்குது. அது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, கொஞ்ச நாள் ஒன் இயர் டூ இயர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கலாம். வெண்ணிலா ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கலாம். கூடுமான வரைக்கும் சப்ளிமெண்டேஷன் வந்து நீங்கள் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் சப்ளிமெண்டேஷன் அந்த பாட்டில் கண்டென்ட் அதில் உள்ள சப்ளிமெண்டேஷன் இல்லாமல் நேச்சுரலாகவே நீங்கள் எடுத்தால் நல்லது. கொஞ்சம் நட்ஸும் ஃப்ரூட்ஸும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் நல்லா நைட்டு ஊற போட்டு காலையில் அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு பாதி ஆப்பிள் எடுத்து ஒரு சின்ன கண்டெய்னர் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அது சாப்பிட்டு தண்ணி குடித்தாலே போதும். சப்ளிமெண்ட் அவ்வளோதான் டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு. அல்லது மோர் எடுத்துக்கலாம். நீங்கள் சப்ளிமெண்ட்டுங்கும்போது அது அடிஷ்னலாக ஃபுட் ஃபேக்டரில் வந்துடுது. மோர் வந்து ஒரு நேச்சுரல் தான். மோர் மோர் இளநீ அல்லது ஒரு எலுமிச்சம் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு எடுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த இன்டர்வல் மில்க் இடைவேளை உணவுக்கு அப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பழங்களும் அப்படியும் எடுத்துக்கலாம்.